அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன். வழமையாக உங்களுக்கு தெரியும், நான் ஏதாவது த ஏதாவது தகவல் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் ஏதோ பிரியோசனமான, எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் பிரியோசனமாக சிந்திக்க தூண்டும் தகவல்களைத்தான் சொல்ல விரும்புகிறேன் நான். அதே போல் ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னு ஒன்று போட்டு இந்த போட ஒன்று யோசிச்சேன் நான். ஆனால் என்னட்ட மனதில் ஒன்று அப்படி ஒன்றும் இல்லை. அப்போது ஒரு புத்தகத்தை தேடி எடுப்போம் உண்டு. என்னுடைய இருக்கிற புத்தக அந்த தட்டுக்களில் தேடிக்கொண்டிருக்க போது ஒரு புத்தகம் கிடைச்சது. பழைய புத்தகம், பழைய புத்தகம் இல்லை, ஒரு மாதாந்த சஞ்சிகை, தமிழர் தகவல், தமிழர் தகவல் என்ற ஒரு மாதாந்த சஞ்சிகை. எப்போது வந்து என்றால் இருபத்தோராம் ஆண்டு, அப்பாடி நாலு வருஷத்துக்கு முன்ன வந்தது. ஆனால் அது வந்தாலும் அது இப்பவும் நல்ல விஷயங்கள் அதில் இருக்குது. படித்து பார்த்தேன், அத்தனையும் திருப்பி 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 படிக்கலாம். இப்போ படத்தை தான் ஒருக்கா பார்த்தா சலிச்சுப்போம், சில விஷயங்களை திருப்பி திருப்பி பார்க்கலாம் என்ன. அப்போ நான் யோசிச்சேன், நான் தான் சொல்லணுமோ, நான் தான் சொல்லணுமா, எங்களுக்கு தேவை என்ன? யாரு கண்டாலும் நல்ல தகவலை சொல்லணும். யார்கிட்ட தகவல் என்றாலும் பரவாயில்லை. அதுக்கு ஒரு பழமொழி என்று இருக்கு என்ன, ஆறு குத்தினாலும் அரிசி ஆகட்டும், ஆறு குத்தினாலும் அரிசி ஆகட்டும். நான் சொன்னாலும் சரி, புறட்ட பொற்ற கருத்தை சொன்னாலும் சரி, நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேணும், இந்த பார்வையாளர் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ நான் யோசித்தேன், ஒரு கட்டுரை அதில் கிடந்தது. ஒரு கட்டுரையை படித்தேன்னு எனக்கு நல்ல கட்டுரையை பிடிச்சு கொண்டு, இந்த கட்டுரையை எழுதினவர் என்னுடைய நண்பரும் நீண்ட கால அவருடைய நேயர், அவருடைய வாசகர் நான், பத்மநாதன். பத்மநாதன் அல்ல, சிந்தனை பூக்கள் பத்மநாதன். அவருடைய கட்டுரை ஒன்று இருந்தது. அவர் கொடுத்த தலைப்பு அவசரம் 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 அவசரம். நான் அது எழுதுறேன்டா கொஞ்சம் மாற்றி இருப்பேன், அவசரமான அவசரம் என்று கூட நான் போட்டிருப்பேன், பரவாயில்லை. இப்போ அதை பற்றி சொல்லுவோம். அவரை பற்றி விஷயம் நிறைய கிடக்கு. அவர் பெரிய கடல், சிந்தனை கடல் ஐயா, சிந்தனை பூக்களல்ல, சிந்தனை கடல் அவர். இதுவும் இந்த தேவையில்லா அலம்பல்கள், ஆதாரம் இல்லாமல் அப்படி ஒன்றும் இருக்காது, ப்ரூஃபாக சொல்லுவார் இல்லை. அப்போ உங்களோட கூடாத குணங்களில் அன்றைக்கெல்லாம் ஒரு கோபம் மண்டதை பற்றி அருமையான ஒரு பேச்சு பேசியிருந்தார். அதே போல தான் அவசரத்தால் நாங்கள் எவ்வளவு இழந்து போடுறோம்ன்றதை பற்றியும் வடிவாக சொல்லியிருந்தார். இதில் ஒரு அந்த கட்டுரையாக எழுதியிருக்கிறார். சுருக்கமான ஒரு ஒரு அரை ஒரு அரை பக்கத்தில் எழுதியிருக்கிற அந்த கட்டுரையை அதை படித்து பார்க்க படிக்கிறேன், நீங்களும் அறியலாம். நான் படிக்கிறதை நீங்களும் அறியலாம், நாலு பேருக்கும் தெரிய வரும் தான் நல்ல சங்கதிகள். அதை படிக்கிறேன், அப்புறம் அவரை பற்றியும் சொல்கிறேன் நான் முடிந்த வரையில். சொல்கிறார் என்னென்றால், இந்த நூற்றாண்டின் தீர்க்க முடியாத நோய்களில் ஒன்று அவசரம் என்று கூறுகின்றார் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன் இந்திய தென்னிந்திய எழுத்தாளர், பிரபலமான எழுத்தாளர். நான் அவருடைய நிறைய படிக்கிறேன். நான் அந்த மார்க்ஸை பற்றி, கார்ல் மார்க்ஸை பற்றி எல்லாம் அவற்றை வாழ்க்கை சரிதம் எழுதியிருந்தார், ரசித்து படித்தேன். அதாங்க அது அப்புறம் பார்ப்போம். அப்போ இது என்ன சொல்கிறாரா ராமகிருஷ்ணன் சொல்கிறாரா, இந்த அவசரம் தானா இன்றைக்கு நோய்களில் தீர்க்க முடியாத நோய்களில் ஒன்று அவசரமும் அவசரம் நூற்றாண்டில் இல்லாத பல்வேறு, அதாவது வந்து ராமகிருஷ்ணன் சென்ற நூற்றாண்டுகளில் இல்லாத பல்வேறு நவீன கரு கருவிகளும் வசதிகளும் இப்போது எம்மிடையே உள்ளன. எங்களுடைய வேலைகளை எளிதாக்கவும் நேரத்தை மிச்சப்படுத்தவும் இக்கருவிகள் எமக்கு அன்றாடம் பயன்படுகின்றன. இதனால் முன்னர் இல்லாத அளவுக்கு எமது நேரமும் பொறுமையையும் இப்போது அதிகம் கிடைத்திருக்க வேண்டும். இப்போ பொறுமையும் கிடைச்சிருக்கணும், நேரமும் கிடைச்சிருக்கணும். ஏனென்றால் இப்போத்தைய தொழில்நுட்ப வளர்ச்சியால். ஆனால் முரண்பாடாக இப்போதுதான் நமக்கு அவசரமும் பொறுமையின்மையும் உச்சமாக இருக்கின்றது. உண்மைதானே? பொதுவாக அவசரமாக ஒன்றை செய்யும்போது மூளை அறிவுபூர்வமாக யோசிக்கும் திறனை இழந்து விடுகின்றது. கிரிக்கெட் விளையாட்டில் அதிக ஓட்டங்களை எடுக்க வேண்டுமென அவசரத்தில் விளையாடி விக்கெட்டுகளை வேகமாக இழந்து விடுவார்கள். எமது எதிர்பார்ப்புகள் அதிகமாக அதிகமாக அவசரத்தன்மையும் அதிகரிக்கின்றது. எனவே பேராசைப்படாமல் சாத்தியமாக்கக்கூடிய இலக்கை வைத்து கொண்டால் பொறுமையாக இருக்கலாம். அவசரப்படக்கூடாது. பொறுமையாக இருந்தால் விக்கெட்டை இழப்பு தேவையில்லை. அடைய முடியாத இலக்கை நோக்கி வேகமாக ஓடுவதை விட இலக்கே இல்லாமல் ஓடுவதும் மோசமானது. மற்ற பண்புகளைப் போலவே பொறுமையையும் மூளையையும் சில பகுதிகளில் இரசாயன மாற்றங்களால் தீர்மானிக்கப்படுகின்றது. மற்ற பண்புகளைப் போலவே பொறுமையும் மூளையின் சில பகுதிகளில் இரசாயன மாற்றங்களால் தீர்மானிக்கப்படுகின்றது. சில வேளை மூளையில் ஏற்படும் பாதிப்புகளாலும் அளவுக்கு மீறிய செயற்பாடு ஏற்படும். இதனை அதீத பரபரப்பு என்றும் சொல்லலாம். ஒரு விடயத்தில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாவிட்டால் மூளை களைத்து போகலாம். கவன சிதறல் ஏற்படும். பொறுமையின்மை அதீதமானால் அதுவே நோயின் குறியாகவும் ஆகிவிடுகின்றது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உண்மைதான். எல்லா நேரத்திலும் பொறுமையுடன் நிதானமாக முடிவெடுக்க வேண்டும் என்பதில்லை. அதுக்காண்டி எல்லா நேரமும் பொறுமையாக தான் இருக்கணும் இல்லை. சில சந்தர்ப்பங்களில் வேகமாக முடிவெடுக்க வேண்டிய தேவை ஏற்படலாம். ஒரு கட்டிடத்தில் தீ பிடித்து கொண்டால் அதற்கேற்ப வேகமாக செயற்பட்டே ஆக வேண்டும். அந்த வேளையில் கணனியில் சில கோவைகளை எதிர்பார்த்து காத்திருக்க முடியாது. சந்தர்ப்பத்துக்கேற்ப பொறுமையை பொறுமை, நிதானம், வேகம், அவசரம் என்பவை மாற வேண்டி ஏற்படும். ஆனால் எல்லை மீறிய பொறுமை எதற்கும் பயன்படாது பயன்படாது. அதே போன்று அவசரமாக அவசரமான நிதானமற்ற செயற்பாடுகளும் எப்போதும் பயன்படாது. சில வேளை இவை பிரச்சனைகளையும் உருவாக்கிவிடும். எல்லாவற்றுக்கும் ஒரு சமநிலை உண்டு. எல்லாவற்றுக்கும் ஒரு சமநிலை உண்டு. நேர காலம் அறிந்து இயங்க வேண்டும் என்று சொல்வார்கள். இப்போ வீடு நெருப்பு பிடிச்சால் அதுக்கு நாங்கள் எவ்வளவு வேகமாக செயற்பட்டு அந்த எவ்வளவு வேகமாக செயற்படுகிறோமோ அவ்வளவு தூரம் அந்த அழிவை குறைச்சி கொள்ளலாம், அழிவை குறைச்சி கொள்ளலாம். அதான் சொல்லணும், எரிகிற எரிகிற வீட்டில் புடுங்குற மிச்சம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அதைத்தான் செய்யணும். எவ்வளவு தூரம் காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றத்தான் முடியும். ஒருத்தன் கிணத்துக்கு விழுந்து போனான் என்றால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். எவ்வளவு கெதியாக எவ்வளவு வேகமாக செயற்படுகிறாயோ அவ்வளவு தூரம் அவனோட உயிரை காப்பாற்றுறக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். அப்போ பொறுமை நிச்சயம், பொறுமை நிச்சயம். அதே நேரத்தில் இடமறிந்து, தேவை அறிந்து, காலம் அறிந்து, உடுக்கை இழந்தவன் கைபோல் உடுக்கண் காட்பதான் நட்புன்னு சொல்வார்கள். அப்போ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவசரப்பட்டு அவசரப்பட்டு சில முடிவுகளால் ஆபத்தை சந்திக்க வேண்டி ஏற்படலாம். என்ற வாழ்க்கை நான் சொல்கிறேன். நான் கனடாவில் இருக்கிறேன். வந்து இந்த வந்து கனடாவில் கட்டாயம் கார் வந்து பாவனைக்கு தேவை. கார் இல்லாட்டில் பல இழப்புகளை சந்திக்க வேண்டி ஏற்படலாம். இழப்புகள் என்ன, அலுவல நேரத்துக்கு செய்யலை, நேரத்துக்கு நெருக்கடி எங்கிற நேரத்துக்கு வேலைக்கு போகணுமெண்டா பஸ்ஸை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. அது மட்டும் இல்லை, ஏன் நாங்கள் பஸ் இல்லை போக தவிர்க்க வேண்டும், பஸ் வா கார் வாகனம் ஏன் தேவை என்று சொல்ல, இந்த நாட்டில் குளிரெண்டால் குளிர், எங்கட நாட்டில் தான் குளிரெண்டா என்ன, பனிக்குழி தான் குளிர். இங்கே சைபருக்கு கீழே வெப்பம் போகும், சைபருக்கு கீழே போகும், மைனஸ் ஒன்று சொல்லுவாங்க, மர வெப்பம்னு சொல்லுவாங்க, சைபருக்கு கீழே. அந்த நேரத்தில் நான் பஸ்ஸுக்கெல்லாம் நடந்து போய் கொண்டிருக்க வேறு கஷ்டம். கார் நிச்சயமாக எங்களுக்கு தேவைதான் தேவைதான். அதே நேரத்தில் கார் ஓடுறதுக்கும் ஒரு நிதானம் வேண்டும், நிதானம் வேண்டும். நான் கார் பழகி ஓடி லைசன்ஸ் எடுத்து வச்சிருந்தேன், நான் ஓடியும் பார்த்தேன். நான் என்ன நானே கட்டுப்படுத்த முடியாத போச்சு. சில கடங்களை நாங்கள் அவசரப்பட்டால் அது என்ன பதட்டம் அடைவோம். அந்த பட பதட்டம் எங்கேயோ கொண்டே சேர்த்துப்படும். என்ன எங்கேயோ கொண்டே சேர்த்து விபத்தில் கொண்டே முடியலாம். இப்போ நானாவே தீர்மானித்து கொண்டேன், இதை நான் தவிர்த்து கொள்கிற நல்லது. ஒன்று வயது போய் வயது கூட தவிர்த்து கொள்ளணும் உண்டாக்கா நான் அந்த ஓட்டத்தை கைவிட்டேன். ஆனால் நான் சந்தோஷப்படுறேன் சந்தோஷப்படுறேன். ஏனென்றால் நான் இல்லாதபடியால், நான் வாகனத்தை செலுத்தாதபடியால் ஒரு விபத்திலே நான் சந்திக்கவில்லை, இதுவரை இதுவரையும் சந்திக்கவில்லை. ஓடும்போது நான் யோசிச்சேன், சில சிக்கலில் உண்டே மாட்டப்படும் போது தெரியாதுண்டு. அப்போ முக்கியமாக இல்லை என்ன தொழில் செய்கிறோம், சாரதி தொழில் ஒரு செக்கனுக்கு கண்ணுக்குள்ள எண்ணெய் விட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு செக்கனுக்குள்ளே எங்கேயோ கொண்டே என்ன முடிச்சு விட்டுரும். அப்போ அந்த தொழிலை நிதானமாக செய்யணும். தேவையான நேரத்தில் ஓடத்தான் வேணும். அவசரமாக போகணுமெண்டா போகத்தான் முக்கியமாக சொல்லுவோம். அந்த பிக்ஸா டெலிவரி செய்கிறவங்க அந்த பிக்ஸா அந்த உணவு வந்து சூடாறாக்கள் முன்னம் கொண்டே கொடுக்கணும். அப்போ ஸ்லோவாக நீ போச்சுன்னா சூடாரிப்போம். சூடாறினவன்கிட்ட காசு கேட்க இல்லாதான் சொல்லுவார்கள். அவன் டிப்ஸ் என்ற அந்த அந்த அது சன்மானம் கொடுக்க மாட்டார்கள். அப்போ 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 அந்த நேரத்துக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி போத்தான் வேணும். அது பிக்ஸா டெலிவரிக்கு ஃபாஸ்ட்டாக ஓடினால் கூட ஒரு மன்னிப்பு உண்டுன்னு இங்கே சொல்வார்கள். போலீஸ் பிடிச்சாலும் பிக்ஸா டெலிவரி என்னொன்னா விட்டுருவான். அவன் சூடாக முன்னம் கொண்டே கொடுக்கணுமெண்டாக்கா. அப்போ நேரம் மறந்து நாங்கள் நடக்க வேணும். அதில் அவசரப்பட்டு அவசரப்பட்டு சில ஆபத்தை தான் நான் சந்திக்க வேண்டியும் ஏற்படலாம். உண்மையாக நாங்கள் அறிகிறோம், தினமும் அறிகிறோம். என்ன, இலங்கையில் வாகன விபத்துக்கள் தினமும் நடந்து கொண்டு தான் இருக்கிறோம். முக்கிய காரணம் ஓடுறதில்லை, மற்றதை முந்தி ஓடணுமென்று அவர் நினைக்கிறார். மற்றதை முந்தி நான் ஓடிடணுமென்ட்டு போனால் கூட உரிய இடத்துல ஓய்வெடுக்காமல் அந்தரப்பட்டு திருப்பி அடுத்த ட்ரிப்புக்கு காசை முளைக்கொண்ட பிடிக்கிறதால அந்தரப்பட்டு ஓடி உடல் முக ஆறுதல் இல்லாமல் இங்கே கட்டாயம் ட்ரக் ஓடுறார்கள், இங்கே பெரிய வாகனம் ஓடுறார்கள், கட்டாயம் பத்து மணித்தியாவது அப்புறம் எட்டு மணித்தியாலும் ஓய்வு எடுத்தே ஆகணும். அல்லாட்டி பிடிச்சா ஒரு குற்றம். அப்போ அதுகளெல்லாம் பல சங்கதிகள். அந்த முக்கியமாக அந்த சாரதி இங்கே சா இங்கே விபத்து நடக்கின்றது மிகவும் அரிதா. வீத கணக்கு பார்த்தால் வீத அங்கே ஒரு நாளைக்கு பத்து விபத்து நடந்தால் இங்கே இருபது நடக்குது. ஏனென்றால் அங்கே உள்ளது ஒரு மொத்தமாக வச்சுக்கொள்ளாமல் ஒரு ஐயாயிரம் கார் உண்டா ஓடுதென்றால் இங்கே சாதாரணமாக ஐம்பதினாயிரம் கார் ஓடும் ஒவ்வொரு நாளைக்கு. அப்படின்னு அங்கே இதோடு ஒப்படைக்க மிகவும் குறைவு. என்ன காரணம் என்றால் ஒன்றும் அவர்களுக்கு உரிய முறைப்படி ஒரு க வீதி வீதி ஒழுங்கை கடைபிடித்து ஓடுக, அவசரப்படக்கூடாது. ஐம்பது மைல் ஸ்பீடில் ஓடுறேன்னா ஐம்பது தான் ஓடணும். நீங்கள் அறுபதில் ஓடிச்சேன்னா குற்றப்பணம் கட்டியே ஆகணும். அப்போ அந்தந்த அதுகளை கொண்டு வந்தால் ஓரளவுக்கு நடக்குது. இதே மாதிரி அங்கேயும் இதே கடைப்பிடிக்கால் அந்த நாட்டில் கூட விபத்துக்களை கணிசமான முறையில் தவிர்த்து கொள்ளலாம் தவிர்த்து கொள்ளலாம். அப்போ எங்களுக்கு இத்தனையோ நாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய பல நடைமுறைகளில் பல வழிவகைகளில் இந்த அவசரப்படாமல் நாங்கள் உரிய நேரங்களில் எப்படி பொறுமையாக இருந்து செய்தோமோ அதால் அவசரப்பட்டுறதால் அந்தரப்பட்டு நாங்கள் வச்சுக்கொள்ளும், ஒரு டைப் பண்ண வேண்டி வந்துட்டது, ஒரு கடிதத்தை தட்டிச்சு செய்ய வேண்டி வந்தால் கெதியாக அடித்தா கன பிள்ளையர் வேறு. நீ கொஞ்சம் நிதானமாக செய்தால் பிள்ளைகள் இல்லாமல் தவிர்த்து கொள்ளலாம். அப்போ நீ அவசரப்பட்டு பத்து நிமிஷத்தில் முடிக்க வேண்டியதை நீ சில ஆறு நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் முடிப்ப, ஆனால் அரைவாய் பிள்ளையோடு. நீ பத்து நிமிஷத்தில் செய்ய வேண்டியதை பதினொன்று பன்னெண்டு நிமிஷத்தில் செய்தாலும் ஒரு பிழை இல்லாமல் செய்யலாம். அப்போ அது என்ன காரணம்? அவசரம். அவசரம் எல்லாத்தையும் கொடுக்கும். போவான் அவசரப்பட்டால் இருக்கிறதையும் இழக்க வேண்டியதெல்லாம். அது எவ்வளவோ இவர் அன்று இந்த பத்திரிகையில் எழுதின கட்டுரை அவசரம் அவசரம் அவசரமான அவசரம்னு நான் சொன்ன மாதிரி அது எங்கேயோ போய் முடியும். நல்ல தகவல் குறுகிய இருந்தாலும் குறுகிய ஒரு கட்டுரையாக இருந்தால் கூட பல தகவல் விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய ஒரு கட்டுரையை வெளிக்கொண்டிருக்கார் அவர். இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னம் கனடாவில் வர பத்திரிகைகள் அதிகமான வாராந்த மாதாந்த பத்திரிகைகள் திறந்தால் நிச்சயமாக திரு சிந்தனை புகழ் பத்மா என்ற கட்டுரை ஒன்று இருக்கும், கட்டுரை ஒன்று இருக்கும். அதில் அவ்வளோ தூரம் எழுதி கொண்டிருப்பார் அவர். எப்போதும் நான் அந்த கட்டுரையை நான் படித்து போட்டு நான் சும்மா இருக்கிறதில்ல, என்னோட மட்டும் வச்சு கொள்றதில்ல. கட்டுரை எழுதின ஆசிரியருக்கு இவரும் சிந்தனைக்கு பத்மநாதன் மட்டும் இல்லை, அதில் வார கட்டுரைகள் தரமான கட்டுரைகள் எல்லாத்தையும் நான் அந்த எழுதின ஆக்கங்கள் எழுதின ஆசிரியர்களோடு நான் தொடர்பு கொண்டு என்னுடைய கருத்துக்களை சொல்வேன், என்னுடைய பாராட்டை தெரிவிப்பேன். எல்லாரும் சந்தோஷப்படுவார்கள். லட்சியம் செய்ய வேணும். ஏனென்றால் ஒரு உழைப்புக்கு இங்கே வந்து பத்திரிகைகள் கதை கட்டுரை எழுதுகிற ஆட்களுக்கு சன்மானம் கொடுப்பதில்லை. ஏனென்றால் பத்திரிகை இலவசமாக தான் கொடுக்குறார். எங்கேயோ ஒருத்தரும் காசு வாங்க காசு இல்லை, ஃப்ரீயாக கடையில் போனால் இலவசமாக எடுத்துகிட்டு வரலாம். அப்போ என்னென்று பத்திரிகை இலவசமாக கொடுக்க முடியுதென்றால் ஒன்று பத்திரிகை எழுதின கட்டுரை எழுதினவருக்கு காசு கொடுக்குறதில்ல, அது சரி. அவனால் மா பத்திரிகை அடிக்கிற செலவு ஒன்று இருக்கத்தானே செய்யும். அதுக்கு என்ன செய்கிறார்கள் என்றால் விளம்பரதாரர் விளம்பரதாரர்கிட்ட தான் காசு செலவாக்குறார்கள். அப்போ நான் அதை செய்கிறது என்றால் அவைக்கு கொடுக்குறதில் அதைத்தான் எதிர்பார்க்க. கத்திரி இங்கே இந்த இங்கே கனடாவில் வர பத்திரிகைகளை பத்திரிகை ஆசி எழுதுகிறவர்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றால் ஒரு பகிர்ந்து கொள்கிறாக்க அவற்றை ஒரு மனக்கிடக்கிய மனப்பேரத்தை இறக்கிறது தான் கனவேர் இங்கே க எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதை யாராவது பயனடை படித்து பயனடைஞ்சால் அதுதான் அவர்கள் எதிர்பார்ப்பது, அதுதான் எதிர்பார்க்கிறார்கள், அதுதான் நான் செய்கின்றேன். இப்போ நாங்கள் கூலி கொடுக்கின்றோம். என்ன மாதிரி கூலி? பாராட்டு என்ற ஒரு கூலியைத்தான் கொடுக்கின்றோம். அவருக்கு இந்த இந்த கட்டுரையை நான் முன்னம் படித்த நான் இன்றைக்குமே நான் திருப்பி படிக்கல உண்மை எவ்வளோ தூரம் உண்மை என்ன? அப்போ நான் இந்த உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது இதுக்கு முன்னே ஒரு ஆள் மட்டும் இதை படித்தார். இன்றைக்கு எத்தனை பேர் இந்த என்னுடைய இந்த இந்த யூடியூப் சேனலை பார்க்குற எத்தனையோ பேர் நீங்களும் அவருக்கு அவருடைய இதை நான் உங்களை அவர் அவருடைய எழுதின கட்டுரைகளை உங்களுக்கு நான் அறிவித்திருக்கிறேன். அப்போ என்னோட மட்டும் நீங்கள் இல்லை, நான் பெறும் இன்பம் பிறகை வையகமெல்லாம் என்ற கொள்கையின்படி நான் படித்து பயனடைஞ்சதை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எனக்கும் இன்றைக்கு திருப்தி, எனக்கும் இன்றைக்கு திருப்தி. மீண்டும் பேசுவோம், மீண்டும் கதைப்போம் என்று உங்கள் முன்னால் இது இடைக்காடன். வழமை போல் எனக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவித்து என்னையும் வளர்த்து விடுங்கள்.
நன்றி, வணக்கம்.